வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்னையோட எங்களுக்கு 5 வருஷம் ஆகுது பாத்துங்க கல்யாணம் ஆகி. இன்னைக்கு எங்களோட வெட்டிங் ஆனிவர்சரி. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணியிருந்தீங்க. உங்க அத்தனை பேருக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிங்க. நாம ஒசூருக்கு வந்த நாள்ல இருந்தே ஒழுங்கா வீடியோ போட முடியல. அது கொஞ்சம் பேர் புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கும். புது இடம் புது ஊருன்றதுனால ஒவ்வொரு பொருளும் நம்ம பார்த்து பார்த்து வாங்க வேண்டியதா இருக்கு. எங்க என்ன இருக்குன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. போதா குறைக்கு நமக்கும் வேற உடம்பு கொஞ்சம் சரியில்லாம கிடந்துச்சு. ஒரு வழியா இப்போதான் ஓரளவுக்கு எல்லாமே சரியாயிட்டு வந்துட்டு கிடக்கு. அதே மாதிரி கவின் குட்டியை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கவின் குட்டி வந்து நல்லாவே இருக்கான். அவன் வந்து நடந்து போற மாதிரி ஒரு சார்ட் வீடியோ கூட போட்டிருக்கோம், போய் பாருங்க. அதுல நல்லதே இப்போ நடக்கான், எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னைக்கு வந்து நல்லபடியா நாள் நல்லபடியா போச்சு. மோதல்ல ஆரம்பிச்சு காதல்ல முடியும்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நேற்று ராத்திரி ஒரு சண்டையில ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில சமாதானமா முடிஞ்சு போச்சு. பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு போய் பக்தி பரவசமா சாமியை கும்பிட்டு, எப்பா ஆண்டவா இனிமேட்டாச்சு எங்க வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் நடக்கக்கூடாதுன்னு நல்லா வேணுக்கிட்டு நிம்மதியா சாமி கும்பிட்டுட்டு வந்தாச்சு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, சாமி பார்த்தீங்கன்னா செம்ம அழகா இருந்துச்சு பாத்துங்க. ஒச்சூர்ல அந்த மலை கோயில் வந்து சிவன், அது வந்து ஒருத்தங்க கூட கரெக்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஒச்சூர்ல இருக்கிற சிவன் கோயில் செம்ம சூப்பரான பிளேஸ். கண்டிப்பா இந்த மாதிரி விஷ் பண்ணி பார்க்கணும் பாத்துங்க. சுத்தி பார்க்கையில அவ்வளோ அழகா இருந்துச்சு. நெக்ஸ்ட் டைம் நாங்க இன்னொரு முறை போயிட்டு கண்டிப்பா ஃபுல் டீட்டெயிலான வீடியோ கூட எடுத்து போடுறோம், சரிங்களா? இன்னைக்கு நாள் எப்படியோ நல்லபடியா போச்சு. ஆனா வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா கரண்ட் இல்லை, ஷட் டவுனு. அதனால காலையில கோயிலுக்கு போயிட்டு ஈவினிங் தான் வந்தோம். வந்துட்டு உடனே பாத்தீங்கன்னா ஷட் டவுனா 6 மணிக்கு மேலே தான் கரண்ட் வந்துச்சு. நம்ம வந்து இன்னைக்கும் வீடியோ போட முடியாது. மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க, மன்னிச்சிடுங்க. நம்ம கவின் குட்டிக்கு வந்து கிளைமேட் சேஞ்ச் ஆனதுனால பயங்கரமா கோல்டு பிடிச்சிருக்கு. இப்போ நாங்கள் ஆஸ்பத்திரிக்கு தான் அழைச்சிட்டு போறோம். மற்றபடி வேற ஒன்றும் பெருசா எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் நல்லபடியா இருக்கு. நாளைக்கு பார்ப்போம் நண்பர்களே, பாய். எங்களுக்கு வாழ்த்து கூறின அத்தனை நல்ல உணவுகளுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றி.